கண்ணா கவனிங்கடா கண்ணு. வாய்ப்பாடு இது வந்து யாருக்குன்னா ஃபோக்கஸ் லேர்னர்ஸ்க்காக. ரொம்ப முடியல, எனக்கு வாய்ப்பாடே எழுதவே தெரியல அப்படின்னா, ஏன்னா ஆக்சுவலாக வாய்ப்பாடுன்றது எப்படி மனப்பாடமாக சொல்லக்கூடியது. நான் ரொம்ப முடியாத குழந்தைன்னு இருக்குது. அந்த குழந்தைய வந்து நம்ம இல்லை அவளுக்கு தெரியலன்னு அவளை நம்ம என்ன பண்ண முடியாது, அந்த குழந்தைய ஒதுக்க முடியாது. அதுக்காக இப்போ இந்த முறை ரெண்டாம் வாய்ப்பாடு நல்லா கவனி. முதல் இதுக்கு என்ன தெரியணும்னா ஒற்றை எண் ரெட்டை எண் நல்லா தெரியும். என்ன தெரியணும்? ஒற்றை எண் ரெட்டை எண். அது ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டேன். அதனால இப்போ வாய்ப்பாட்டுக்கு டைரக்டாக போகலாம். சரி அடிக்கண்ணு, நல்லா கவனி. ரெண்டாம் வாய்ப்பாட்டுக்கு என்ன பண்ணா 2 4 6 8 0 இதெல்லாம் என்ன எண்? ரெட்டை எண். அதே மாதிரி மறுபடி 2 4 6 8 0. இதுல ஏதாவது கஷ்டம் இருந்துச்சாப்பா? கஷ்டம் இல்லை. இப்போ இங்கே ஒரு சின்ன உனக்கு புரிதலுக்காக இந்த கோடு, வேற ஒன்றும் இல்லை. இந்த ஜீரோ கிட்ட வரும்போது ஒரு புரிதலுக்காக இங்கே ஒரு சின்ன பாக்ஸ் கொடுத்தேன் மிஸ். சரியா? இப்போ நல்லா கவனி. ஒரே மாதிரி எண்கள் தான். 0 0 0 0 0 0 0 0. இங்க கட்டம் போட்டேன் பாத்தியா? உடனே இங்க என்ன ஆகும்? ஒரு சின்ன சேஞ்ச். நெக்ஸ்ட் நம்பர் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் அப்படின்னு வச்சுக்கோ. அப்ப என்னது இங்க? 1. மறுபடியும் என்னது? 1 1 1 1. இங்க என்னது அடுத்தது? 2. சரியா? இப்போ 2 டேபிள் வந்துருச்சா? வந்துருச்சா வரலையா? ரைட்டா? 2 அப்படின்னு வந்துருச்சா? எளிமையா இருக்கா? எளிமையா இருக்குதா இல்லையா? இப்ப ரொம்ப முடியலன்னா கூட இப்ப ரொம்ப முடியல அப்படின்னா கூட மொதல் இதை எழுதி பழகுங்க. அதுக்கப்புறம் இது என்னது? மடங்குகளா மல்டிபிளா சொல்ல கத்துக்கலாம். முத எழுத கத்துக்கோ. அதுக்கப்புறம் என்னது? 2 4 6 8 10 12 14 16 18 20. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஓ 2 2 2 2 4 3 2 6 4 2 8 5 2 10 6 2 12 7 2 14 8 2 16 9 2 18 10 2 20. திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அடியாவது எடுத்து வைக்கணுன்றதுக்காக தான் மிஸ் இப்படி சொல்லித்தரேன். ஆக்சுவலாக வாய்ப்பாடுன்றது இப்படி படிக்கிற முறையே கிடையாது. ஆனால் ஒரு அடியாவது என்ன பண்ணணும், நம்ம எடுத்து வச்சா அடுத்த அடி எடுத்து வச்சிருவோம், அதுக்கு அடுத்த அடி எடுத்து வச்சிருவோம். ஸோ அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், அடி எடுத்து வச்சாலே நடக்க ஆரம்பிச்சிருவோம்.
செய்வோமா மாட்டோமா? செய்றீங்களா? வாய்ப்பாடு தெரியலன்னு கவலைப்படக்கூடாது. சரியாடா கண்ணா? Thank you கண்ணா. ஏற்கனவே நம்ம ரெண்டாம் வாய்ப்பாடு எப்படி எளிய முறையில் எழுதிட்டு அப்புறம் மனப்பாடம் பண்ணணும்னு பார்த்தோம். நான் ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன், ஹெட்டிங் போட்டிருக்கேன் பாருங்க, ஃபோக்கஸ் லேர்னர்ஸ்னு. ரொம்ப முடியாத குழந்தைக்காக இது ஒரு சின்ன தொடக்கம். ரைட்டா? ரைட்டா ரைட் இல்லையா? தொடங்குறதுக்கான ஒரு முயற்சி. இப்போ இது என்ன வாய்ப்பாடுனா 12ஆம் வாய்ப்பாடு. என்ன வாய்ப்பாடு? 12ஆம் வாய்ப்பாடு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்ன எண்கள் வித்தியாசம் தெரியணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒற்றையன் இரட்டையன். இப்போ முத என்ன எழுதணும்? 2. ஒருத்தர் மட்டும் சொல்லுங்க. 4. சத்தமா சொல்லணும். ஒருத்தர் எழுந்திருச்சு.
0 2 4 6 8 0.
ஆ வெரி குட் ராக்கண்ணா. அவளுடைய முயற்சிக்கு முதல் ஒரு பரிசு கொடுக்கலாம். என்ன வாய்ப்பாடு? 12ஆம் வாய்ப்பாடு, 12th table. ரைட்டா? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கேயே நம்ம 12ன்றது நமக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ 1 அப்படின்றது தெரியுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த 0 கிட்ட என்ன போட்டுக்கலாம், நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம். இதெல்லாம் செய்யணுன்ற அவசியம் இல்லை கண்ணு. நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். நம்ம ஏன்னா எல்லா குழந்தையும் படிக்கும், ஆனா எல்லா குழந்தைக்கும் ஒரு அடிப்படையாவது தெரியணும், தெரிய வைக்க முடியும், உன்னால முடியும். ஒரு தன்னம்பிக்கைக்கான செயல் இது. இது எதுக்கான செயல்? தன்னம்பிக்கைக்கான செயல். இதை 12ன்னு தொடங்கிட்டோமா? அடுத்தடுத்த எண்கள் தெரியுமா தெரியாதா? 1 2 3 தெரியுமா தெரியாதா? அப்ப அடுத்தது என்ன நம்பரு? ஒருத்தர் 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 ட்ரை பண்ணி சொல்றீங்க. 4. இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா 5 கிடையாது. இங்க சேஞ்சுன்னு சொல்லியிருக்கேன். இந்த கட்டம் போட்டாலே என்னது? சேஞ்ச், மாற்றம். இங்க ஒரு மாற்றம். 5க்கு அப்ப அடுத்த நம்பர் என்னது? ரைட்டா ரைட்லையா? இங்க மட்டும் இது மறக்கவே கூடாது. இந்த இடத்துல இந்த 5 வரக்கூடாதுன்றதை நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். 6. அடுத்தது என்னடி கண்ணு?
8 9
என்ன கிடையாது? 11 கிடையாது. என்ன கிடையாது? 11. 11 கிடையாது. அடுத்து என்னது? 12. 12. புரியுதா? 4க்கு அப்புறம் இங்க என்னது? 5 கிடையாது. ரைட்டா? 12, 24, 36, 48, 60. முத இது வரைக்கும். இது எப்படின்னா கொஞ்சம் பெரிய நம்பரா இருக்கனால பாதி வரைக்கும் முத மடங்குகள் மல்டிபிள் சொல்லி பாரு. 12, ஒருத்தர் ஒருத்தர், 12, 24, 36, 8, 60. வந்துருச்சா? வந்துருச்சா வரலையா? அதே 2 4 6 8 0 தான். ரைட்டா? இங்க மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படியே கொஞ்சம் ரீகால் பண்ணணும், நம்ம கொஞ்சம் ரீகால் பண்ணணும். ஏன்னா அது 2 4 6 8 0 தெரியும்ல. எதுல தொடங்குறோம்? 6க்கு அப்புறம் நம்ம 7, 72.
84. பாரு, பொறுமையாக தான் மிஸ் சொல்றேன், ஏன்னா கண்ணு முன்னாடி இமேஜின் பண்ணிக்கிறேன் நான். 72, 84. அடுத்தது போர்டை பார்க்கக்கூடாது, நீ ட்ரை பண்ணு. 96. அடுத்து என்னது? 108. 2 4 6 8 இல்ல, 108. 10 வந்துருச்சு இல்ல? 108ன்னா என்ன அர்த்தம்? 10 8ன்னு அர்த்தம் இல்லையா? 108. அப்ப அடுத்தது என்னது? முடியுது. அப்ப ஈஸி தானே. என்னது? 120. எளிமையா இருந்துச்சா? இப்ப அடுத்தது என்ன பண்ணிக்கலாம்? 6 12, 3 12, 3 12. உனக்கு மடங்குகள் மல்டிபிள் தெரிஞ்சாலே போதும் டி கண்ணு, அழகா வாய்ப்பாடு வந்துரும். சரியா? 6 12, 7 12,
8, 12,
9 12, 10 12 வந்துருச்சா? எளிமையா இருந்துச்சா? இப்ப வாய்ப்பாடு தெரியல அப்படின்ற நிலை மாறுமா? மாறும். நிலை மாறணும். வாய்ப்பாடு தெரியாதுன்ற நிலை மாறணும், வாய்ப்பாடு தெரியும் அப்படின்னு வரணும். முதல் எழுத கத்துக்கோ, அப்புறம் மடங்குகள் மல்டிபிள் சொல்லு, அதுக்கப்புறம் அதை வாய்ப்பாடா மாத்து, அதுக்கப்புறம் இடையில இடையில கேட்டா சொல்லு. பண்ணிக்கலாமா? அதுக்கப்புறம் நான் 22 சொல்லித்தரேன். சரியாடா கண்ணுங்களா? Thank you. என்ன கவனிமா, ஃபோக்கஸ் லேர்னர்ஸ்க்காக கொஞ்சம் முடியலன்ற குழந்தை கொஞ்சம் நல்லா கவனிடா. ஏற்கனவே 2 12 சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ மூணா வாய்ப்பாடு புரியுதா? 3 டேபிள் 3 6 9. எப்படி டி கண்ணு வந்திருக்குது? 3 6 9ன்றது எவ்வளோ அதிகரிச்சிருக்குது? 3 3 அதிகரிச்சிருக்கு. இது எல்லா குழந்தையாலையும் எழுத முடியுமா முடியாதா? முடியும். 3 6 9 எழுத முடியுமா? இப்ப கவனி, ஒரு கோடு போட்டுருடி கண்ணு. கோடு போட்டுட்டு 3லேருந்து 1 குறைச்சு சொல்லுங்க. எத்தனை? 2. 6லேருந்து 1 குறைச்சா எவ்வளவு? 5. 9லேருந்து 1 குறைச்சா எவ்வளவு? 8. கோடு போட்டுருடி கண்ணு. சரியா? அடுத்தது மறுபடி 2லேருந்து 1 குறைச்சு சொல்லுடி கண்ணு. 1. 5லேருந்து 1 குறைச்சு சொல்லுடா கண்ணு. 4. 8லேருந்து 1 குறைச்சு சொல்லுடி கண்ணு. 7. என்ன போட்டணும்? கோடு. 0. இதுல ஏதாவது கஷ்டம் இருந்துச்சா கண்ணு? யாருக்காவது கஷ்டம் இருந்தா சொல்லு. ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணு ஒண்ணு கழிக்கிறதுன்றது எல்லா குழந்தைக்குமே தெரியும். தெரியுமா தெரியாதா? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது சும்மா விளையாட்டுக்காகலாம் சொல்லி தரல. இது முடியாதுன்ற குழந்தை அடி எடுத்து வைக்கிறதுக்காகன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். இருந்தாலும் ஆனா இது மாதிரி மெத்தட் தெரியும் போது 99 வரைக்குமே படபட பட படபடன்னு வாய்ப்பாடு எழுத முடியும். சீக்கிரமா மல்டிப்ளிகேஷன் டேபிள் 99 வரைக்குமே எழுத முடியும். ஆனா உனக்கு முடியாத குழந்தைனால நான் கொஞ்சம் ஈஸியா இருக்கட்டும்ன்றதுக்காக நான் ரொம்ப அந்த லாஜிக் சொல்லாம சொல்லித்தரேன், வேற ஒன்றும் இல்லை. அடுத்து இப்போ இங்க என்ன பண்ணிக்கணும்? 0 0 0.
1 சேஞ்ச் கோடு வந்துருச்சா?
Yes ma'am.
ரைட்டா ரைட் இல்லையா? 1 1 1. அடுத்த மறுபடி சேஞ்ச்னா என்ன நம்பர் வரணும்?
Change.
நெக்ஸ்ட் நம்பர், அடுத்த நம்பர். என்னது?
2 2 2.
மறுபடி என்னது?
Change. 3.
ரைட்டா? எத்தனை தடவை சேஞ்ச் ஆச்சு? 3 தடவை சேஞ்ச் ஆச்சா? எத்தனை கோடு இருக்குது? 3 கோடு. மூணா வாய்ப்பாட்டுக்கு 3 கோடு. 3 டேபிள்னா 3 லைன்ஸ். 3 பகுதியா பிரிச்சுட்டோமா நம்ம? ஈஸியா இருக்குதா இல்லையா?
Yes ma'am.
புரிஞ்சுதாடா கண்ணே? கண்ணா கவனி, இப்போ மூணா வாய்ப்பாடு செஞ்சோம்ல, இதே மாதிரியே 13ஆ வாய்ப்பாடு எழுதலாண்டி கண்ணு. ரைட்டுங்களா? எங்க டக்கு டக்குன்னு இப்ப சொல்லிடலாமா? என்னது? 3 6 9. உடனே என்ன போட்டணும்? இந்த பார்ட்டிஷியன் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் 2 5 8. அடுத்தது 1 4 7. கோடு அழகா சொன்னா பாரு, கோடு. Very good. என்ன வாய்ப்பாடு இது? 13. ரைட்டா? அப்ப என்ன தொடங்கணும் நம்ம? அடுத்தடுத்த எண்கள். இது என்ன கண்ணு? அடுத்தடுத்த எண்கள். இதுல ஒரே மாதிரி எண்கள் வந்துச்சு, இதுல அடுத்தடுத்த எண்கள். அடுத்தடுத்த எண்கள்னா என்னது? 1 2 3. ஆனா இங்க சேஞ்ச் சொல்லியிருக்கோம், அதனால என்ன கிடையாது? 4 கிடையாது. ஏன்னா இதுல அப்படியே எழுதினீங்கன்னா சேஞ்ச் வராது. 4ன்னு எழுதிட்டீங்கன்னா சேஞ்ச் வராது. புரியுதா? அப்ப என்ன வருங்க? 5 6 7. என்ன பண்ணணும்?
9, 10, 11, 12 கிடையாது, 13.
ஈஸியா?
Yes ma'am.
இதே மாதிரியே 23, 33, 43, 53ன்னு எழுதலாம். தாராளமா எழுதலாம். அது என்னன்றதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு வைங்க. அதுக்கப்புறம் மிஸ் சொல்லித்தரேன் என்ன அப்படின்னு. ரைட்டா கண்ணே? புரிஞ்சுதா புரியலையா? இது என்ன அப்படின்றதையும் நல்லா தெரிஞ்சுக்கவும் முடியும். ஒன்றும் கிடையாது. இங்க பாருங்க, 0 1 2 3 4 5 6 7 8 9. மிஸ் எப்படி மிஸ் இதை எழுதுனீங்க? யாராவது கேள்வி கேட்கணும். ஒன்றும் இல்லடி கண்ணு, இங்க கடிகாரம் மாதிரி தான், வேற ஒன்றும் கிடையாது. இங்க 3 அடி கண்ணு.
Yes ma'am.
ரைட்டா ரைட்லையா? இந்த ஒன்று இலக்க எண் யூனிட் பிளேஸ்ல இருக்கிறது, புரியுதா? ஒன்றாம் ஸ்தானத்துல இருக்கக்கூடியது எப்படி வருதுன்றது பாரு. 3 3 3 தானே ஜம்ப் ஆகணும். அப்ப இங்க 3, அடுத்து என்னது? 1 2 3 6 வந்துருச்சா அடிக்கண்ணு?
Yes ma'am.
வந்துருச்சா வரலையா? மறுபடி 1 2 3 வந்துருச்சா 9?
Yes ma'am.
அடுத்தது 1 2 3 பாரு, 9க்கு அப்புறம். புரிஞ்சுதா புரியலையா? ரைட்டா? அதே எண்கள் தான் வரும்.
இங்க பாரு, 2ன்னு வருதா?
Yes ma'am.
வந்திருக்கா வரலையா? 2. அடுத்த மறுபடி 1 2 3 வந்துருச்சா 5?
Yes ma'am.
அடுத்தது 1 2 3 வந்துருச்சா 8?
Yes ma'am.
மறுபடி 1 2 3 ரைட்டா வந்துருச்சா? அடுத்தது 1 2 3 வந்துருச்சா? அடுத்தது 1 2 3. சரியா? அது இப்படி சுத்தி சுத்தி எழுதணுமே குழந்தைன்றதுனால நான் இங்க 1 குறைச்சி குறைச்சி எழுதுன்னு உனக்கு ஈஸி வேவா மாத்திட்டேன், அவ்வளவுதான். இப்போ இந்த ஒன்றாம் ஸ்தானத்துல யூனிட் பிளேஸ்ல எப்படி வருதுன்றதை நான் சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி இந்த 10ஆம் ஸ்தானத்துல எப்படி வரும்ன்றதுக்கு ஒரு ரூல் இருக்குது. பார்க்கலாம் யார் கண்டுபிடிக்கிறீங்க, யார் யோசிக்கிறீங்கன்னு. சரியா? அது வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கான சேலஞ்ச். அதுக்காக படிக்காத குழந்தைங்களாம் பிரிக்கல, சொல்ற சிந்திக்கக்கூடிய குழந்தைக்காக. படிக்கிற குழந்தைன்னு வேண்டாம், சிந்திக்கணும். பார்க்கலாம் யார் செய்கிறீங்கன்னு. இதே மாதிரி 23 33 43ன்றதுக்கெல்லாம் இருக்கு. பார்க்குறீங்களா? செய்கிறீங்களா? ட்ரை பண்ணுறீங்களா? இதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. அதை தான் நான் இங்கே இப்படி கொடுக்கும்போது உங்ககிட்ட கேட்டேன் எது ஈஸியாக இருக்குதுன்னு. இது வேணுமா இது வேணுமானும் போது இதுதான் ஈஸியாக இருக்குன்னு சொன்னீங்க. அதனால் மிஸ் டைரெக்டாக இதை எழுதிட்டேன். நான் தான் சொல்கிறேன், ஒன்று படிக்கிறது நீ, உனக்கு என்ன ஈஸியாக இருக்குது, உன்னால் எதை வேகமாக செய்ய முடியுது, உனக்கு எது புரியுது, அதை தான் டீச்சர் ஆகிய நான் உனக்கு செஞ்சு தரணும். அதனால தான் அதை பண்ணுறேன். ஆனால் புரிஞ்சுக்கணும் எப்படின்றதையும் நீ புரிஞ்சுக்கணும் இதை. சரியாடா கண்ணா? அதனால் இந்த ஒன்றாம் இலக்கம் மட்டும் யூனிட் பிளேஸ் மட்டும் நீங்கள் எழுத கற்றுக்கிட்டீங்கன்னா எது வரைக்கும் எழுதிடலாம்? நீங்கள் 93 வரைக்கும் எழுதிடலாம். 3 தொடங்கினா 93 வரைக்கும் என்ன பண்ண முடியும்? உன்னால எழுத முடியும். புரியுதா? 3 13 23 33 43 53 63 73 83 93 அது வரைக்கும் எழுதிடலாம். சரியாடி கண்ணு? Right, thank you. அண்ணா கவனி, ஏற்கனவே என்னென்னலாம் பார்த்துட்டோம் நம்ம? 2 12 3 13. இப்போ என்ன பார்க்கலாம்? இப்போ இது நீங்களே செஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சிடலாமா? சரி கண்ணா. இப்போ அதனால நான் முதல் அந்த இதே எழுதிடுறேன். 0 1 2 3 4 5 6 7 8 9. முதல் ஒன்றாம் இலக்கம் கிடைக்கணும், யூனிட் பிளேஸ் நமக்கு கிடைக்கணும். புரியுதா? ரெண்டாம் வாய்ப்பாடு, நாலாம் வாய்ப்பாடு, ஆறாம் வாய்ப்பாடு, எட்டாம் வாய்ப்பாடுலாம் எந்த எண்களை கொண்டு மட்டும்தான் முடியும். என்ன எண்ணாதான் வரும்? ரெட்டை எண்ணாதான் வரும். ஈவன் நம்பரா தான் வரும். 2 4 6 8 எல்லாம் எந்த நம்பரா தான் வரும்? ஈவன் நம்பரா தான் வரும். ரெட்டை எண்ணா தான் வரும். ரைட்டா? ஃபர்ஸ்ட் எது?
நாலுலேருந்து 1, 2, 3, 4. புரியுதா? முதல் 4, அடுத்தது என்னது? 8, அடுத்தது 1, 2, 3, 4, என்னது? அடுத்தது 1, 2, 3, 4, என்னது? அடுத்தது 1, 2, 3, 4. கொஞ்சம் வீடியோன்றதுனால வேகமா போறேன் கண்ணு, கொஞ்சம் பொறுமையா ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்குறேன், அதனால பொறுமையா செய். இப்போ இங்க என்ன வரும்? இப்போ இதே தான் என்ன ஆகும்? இதுல என்ன ஒரு சின்ன டெக்னிக்னா, இப்போ இது புரிதலுக்காக போட்டோம். புரியுதா? யூனிட் பிளேஸ் எப்படி வரணும், ஒன்றாம் இலக்கம் எப்படி வரணும்னு நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? 4 8 என்ன போட்டுருணும்? கோடு. இப்போ இங்க 4ல இருந்து எவ்வளவு கழிக்கணும்? ரெண்டா கழிச்சா என்ன வரும்? 2. 8ல இருந்து என்ன கழிக்கணும்? இப்ப 6 வந்துருதா? என்ன போட்டுருணும்? 4 8 2 6 0. ஏன்னா இதை கொண்டு முடியும் எண்கள் தான் என்ன எண்கள்? இரட்டை எண்கள். இந்த நம்பர்ஸை கொண்டு முடிஞ்சதுன்னா அது என்ன? அது ஈவன் நம்பர்ஸ். அதனால 4 8 2 6. எதுகிட்ட கோடு போடுறோம்? 8 கிட்டையும் 6 கிட்டையும். புரியுதுங்களா? மறுபடியும் என்னது? 4 8 என்ன போட்டுறணும்? கோடு. அடுத்தது புரியுதா? கோடு, அது மறக்க கூடாது. மூணாவது வாய்ப்பாட்டுக்கு 3 கோடு வந்துச்சா? இதுக்கு பாரு, 1 2 3 4, 4 கோடு வந்துருச்சா? நாலாம் வாய்ப்பாட்டுக்கு 4 கோடு வந்துருச்சா இல்லையா? ஆனா கோடு வந்து நீ கரெக்டா போட்டுக்கணும். 4, அதுக்கப்புறம் என்னது? 6. இந்த குறைக்கிறோம்ல அது. இங்க 0. மறுபடியும் என்னது? 4 8. 8 கிட்டையும் 6 கிட்டையும் மட்டும்தான் கோடு. நமக்கு ப்ரொசீஜர் தெரியும் தானே? யாராவது ஒருத்தர் ட்ரை பண்ணி சொல்லுடிக்கண்ணு.
0
எந்திரிச்சு சொல்லுடா, சத்தமா சொல்லுடா.
0 1
Very good. Change. 1, அடுத்தது.
1 சேஞ்ச் 2 2 2 சேஞ்ச் 3 3 4.
வெரி குட், கிளாப் பண்ணி பார்க்கலாம். ரைட்டா ரைட் இல்லையா? இந்த கோடு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. ரைட்டா? 8 கிட்டையும் 6 கிட்டையும் ஞாபகம் வச்சுக்கோ. 4 கோடு. புரியுதா? இந்த 10 0 கிட்ட இங்க போடாத, ஏன்னா 4 பிரிவு தான் வரணும். ரெண்டாம் வாய்ப்பாட்டுக்கு 2 பிரிவு வந்துச்சு. புரியுதா? மூணாம் வாய்ப்பாட்டுக்கு 3 பிரிவு, நாலாம் வாய்ப்பாட்டுக்கு 4. ரைட்டா ரைட் இல்லையா? 4 கோடு. அதுல 2 கோடு, இதுல என்னது? 3 கோடு, இதுல 4 கோடு. ரைட்டா? புரிஞ்சுதா புரியலையா? வெரி குட் ராக்கண்ணா. அண்ணா 14. அடுத்தது அடுத்து என்ன வாய்ப்பாடு?
14.
பொறுமையா கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்லலாம். ரைட்டா? யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா இல்ல நானே சொல்லட்டா?
மேம் நாங்களே 4 8 சேஞ்ச்.
சொல்லுங்கண்ணே. 8. அது என்ன பண்ணணும்ன்றத சொல்லுங்க. 4ல இருந்து எவ்வளவு குறைக்கணும்?
2.
2. மறுபடி என்னது? கோடு. அடுத்தது 0. ஏன்னா இந்த எண்களை கொண்டு தான் முடியும் இல்லையா? 0, 2, 4, 6, 8, இதை கொண்டு தான் முடியும் இரட்டை எண்கள், ஈவன் நம்பர்ஸ். அடுத்தது என்ன வரணும்? இதே தான் இங்க வரும், இதே தான் வரும், இதே 5 தான் மறுபடியும் வரும். அப்ப என்ன வரும்? 4, 8. 8 வந்துட்டா என்ன? அடுத்தது என்னது? 2, 6. என்னது அடுத்தது? என்னது? 0. இப்ப 14. பொறுமையா ட்ரை பண்ணி சொல்லு.
1, 1, 2.
2, 1, 2. ரைட் அடிக்கணும். இது அடுத்தடுத்த எண்கள், புரியுதா? என்னது அடுத்தது? Next numbers. அப்ப இங்க என்ன கிடையாது? அப்ப ஒருத்தர் ஒருத்தர்னு போது ஆன்சர் பண்ணணும்.
6 கிடையாது.
6 கிடையாது. 7, 8, 9. ஏன்னா இங்க 14ன்னு வருதுனால அடுத்தடுத்த எண்கள், புரியுதா? ஒண்ணு ஒண்ணா கூட்டுறோம், ரைட்டா? அடுத்தது என்ன கிடையாது?
கிடையாது.
10 கிடையாது.
11, 12.
12. அடுத்தது என்ன கிடையாது? 13 கிடையாது. என்ன அது அடுத்தது? 14. வந்துருச்சாடா கண்ணா 14ஆம் வாய்ப்பாடு? புரிஞ்சுதா? புரியுது. இதே மாதிரி என்ன எழுதலாம்? 24, 34, 44, 54, 64, 74, 84, 94 எழுதலாம். ஒரு சின்ன இந்த சேஞ்சுன்னு சொன்ன பத்தி இந்த இடத்துல தான் சூட்சமுமே, வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த க்ளூவையும் நான் கொடுத்துட்றேன். ரைட்டா? புரியுதா? ஆ, செய்யலாமா? ஈஸியா? வெரி குட் ராகண்ணா.